Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். தனுசு தனுசு ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு உங்களுடைய ராசி அதிபதி குரு ஆறாம் இடத்துல மறைஞ்சு அவருடைய நண்பரான செவ்வாயோட இணைஞ்சிருக்கார். மூன்றாம் இடத்துல சனி இருக்கு. நான்காம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கார். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சூரியன் அமர்ந்திருக்கார். ஒன்பதாம் இடத்துல புதனும் சுக்கிரனும் அமர்ந்திருக்காங்க. பத்தாம் இடத்துல கேது குருவோட பார்வையோட அமர்ந்திருக்கு. இப்போ இந்த கிரகங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமா தான் இருக்கு, உங்களுடைய ராசி அதிபதியை தவிர. உங்களுடைய ராசி அதிபதி ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறது ஒரு சாதகம் இல்லாத அமைப்பு. சனி மூன்றாம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. சனி மூன்று ஆறு பதினொன்று இந்த மூன்று இடங்கள்ல இருக்கும்போதுதான் ஒரு நல்ல பலனை கொடுப்பார். அந்த இடத்துல இருந்தா சனி கட்டாயம் ஒரு நல்ல பலனை கொடுக்க வேண்டிய ஒரு அமைப்புல இருப்பார். அதனால தனுசு ராசிக்கு சனி மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு சனியால ஒரு நல்ல அமைப்பு தான் கிடைச்சிட்டு இருக்கு. சனி ராகு கேது இந்த மூன்று கிரகங்களும் தான் ஒரு கெடுதல்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமா இருக்கும் அதிகபட்சமா. சனி மூன்றாம் இடத்துல ஒரு நல்ல இடத்துலதான் இருக்கார். ராகு கேதுவும் அப்படி ஒரு சாதகமற்ற இடத்துல இல்லை. சாதகமான இடத்துல இருக்கிறாங்களான்னா அதுவும் இல்லை. ஆனா பெருசா பிரச்சனைகளை ஏற்படுத்தாத நாலாம் இடத்துல ராகுவும் பத்தாம் இடத்துல கேதுவும் இருக்கு. நாலாம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுடைய சுகங்களை, உங்களுடைய உடல்நிலையை, ஆரோக்கியத்தை கொஞ்சம் கெடுக்கதான் செய்வார். பத்தாம் இடத்துல இருக்கிற கேது வந்து உங்களுடைய தொழில் ஜீவனத்தை கெடுக்கிற அமைப்புல இருக்கார். ஆனா குருவோட பார்வை அந்த இடத்துக்கு விழுறதுனால உங்களுடைய தொழில் அமைப்பெல்லாம் இப்ப ரொம்ப நல்லாதான் இருக்கும். குரு ஆறாம் இடத்துல இருக்கிறது ஒரு சாதகமற்ற அமைப்பு தான். ஏன்னா எந்த கிரகம் சாதகம் இல்லாத அமைப்புல இருந்து பிரச்சனைகளை கொடுத்தாலும் உங்களுடைய ராசி அதிபதி குரு மட்டும் ஒரு நல்ல இடத்துல இருந்தா எல்லா பிரச்சனைகளையும் நீங்க சமாளிச்சிருவீங்க. ஆனா ராசி அதிபதியே போய் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால அவர் கொடுக்கிற பிரச்சனைகளையே உங்களால சமாளிக்க முடியல. உங்களுடைய ராசி அதிபதி குரு ஆறாம் இடத்துல இருந்து உங்களுக்கு சில பல பிரச்சனைகளை கொடுத்துட்டு தான் இருக்கார். ஏன்னா ஆறாம் இடங்கிறது கடன், நோய், எதிர்ப்பு, வம்பு, வழக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல போய் உங்களுடைய ராசி அதிபதி குரு இருக்கிறதுனால இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்துக்கு ஏற்ப, உங்களுடைய வயதுக்கு ஏற்ப உங்களுக்கு வந்துட்டு தான் இருக்கு. குரு ஆறுல மறையிறப்ப உங்களுக்கு பண பற்றாக்குறையும் ஏற்படுது. பண பற்றாக்குறை ஏற்படுது. சில நேரத்துல திடீர் பண வரவும் ஏற்படுது. வந்த பணம் உடனே காலியாகிற விரைய அமைப்பையும் குரு பாக்குறதுனால விரயங்களும் அதிகமா ஏற்பட்டுருது. இந்த மாதிரி ஒரு குழப்பமான சுச்சுவேஷன்ல உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு இருக்கு. உங்களுடைய ஐந்தாம் அதிபதி செவ்வாய், அவரும் ஆறாம் இடத்துல போய் மறையிறார். ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சாலும் குருவோட சேர்ந்து சுபத்துவமா இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். இருந்தாலும் உங்களுடைய அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி ஆறாம் இடத்துல மறையறதும் ஒரு தப்பு தான். அதனால உங்களுக்கு குழந்தைகளால சில மன வருத்தங்கள் ஏற்படும். குழந்தைகளால சில செலவுகளும் குழந்தைகளுக்கு சில பிரச்சனைகளும் ஏற்படுற அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய சூரியன் எட்டாம் இடத்துல மறையறதும் ஒரு சாதகமற்ற அமைப்பு. உங்களுடைய ராசி அதிபதி, உங்களுடைய ஐந்தாம் அதிபதி, அதாவது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் ஆறுல மறையிறாங்க. ரெண்டு கிரகங்களும் ஆறுல மறையுது. உங்களுக்கு பாக்கியங்களை நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய செவ் சூரியனும் எட்டுல மறையுது. இந்த மாதிரி முக்கியமான மூணு கிரகங்களும் ஆறு எட்டுங்கிற அமைப்புல மறையிறது ஒரு சாதகமற்ற சூழ்நிலை தனுசு ராசிக்கு. அதனால இந்த மாதம் நீங்க எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய ஒரு மாதம். நீங்க இந்த மாதம் ஒரு முக்கியமான முடிவெல்லாம் எடுக்கிறதுல கொஞ்சம் தடுமாற்றம் உங்களுக்கு ஏற்படும். இதை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு கொஞ்சம் தடுமாறி தான் நிற்பீங்க. புதுசா வர ஆட்களை நம்ப வேண்டாம். மற்றவங்களோட ஐடியாக்களை கேட்டு சில வேலைகள்ல நீங்க இறங்கிட வேண்டாம். பொறுமையா இருங்க. அடுத்த மாதம் உங்களுக்கு இந்த நிலைமையெல்லாம் சரியாயிடும். உடல்நிலை ஆரோக்கியம் கூட கொஞ்சம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் ஃபேவரா இருக்கக்கூடிய மாதம் ஒரு பாசிட்டிவான ஸ்தானம் எதுனா தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானம், குடும்பஸ்தானம் இதெல்லாம் ஒரு பாசிட்டிவான ஒரு சைன்ல இருக்கு. தொழில் ஸ்தானத்தை குருவோட பார்வை வந்து வலுப்படுத்துது. உங்களுக்கு தொழில் வேலை அமைப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது தொழில்ல உங்களுக்கு போட்டி பொறாமை இந்த அமைப்பெல்லாம் ஏற்படும். உங்களோட போட்டி போட முடியாதவங்க பொறாமைப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. போட்டி பொறாமை எதிர்ப்புகள் இந்த மாதிரி வர சூழ்நிலையில தான் உங்களுடைய வேலை தொழில் அமைப்பெல்லாம் இருக்கும். இது குரு பயிற்சி வரைக்குமே உங்களுக்கு தொடரும். நாலாம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுக்கு வீடு வாங்குற யோகம், வாகனம் வாங்குற யோகம் இது எல்லாமே கொடுத்துட்டு தான் இருப்பார். கடன் வாங்கி அதன் மூலம் வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது இந்த அமைப்பையெல்லாம் ஏற்படுத்துவார். ஆறாம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புலையும் பாசிட்டிவா செயல்படுவார். உங்களுக்கு ஈஸியா ஹோம் லோன் கிடைக்கிறது, எஜுகேஷனல் லோன் கிடைக்கிறது, கேட்ட இடத்துல பணம் கிடைக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் ஆறாம் இடத்து குரு செய்வார். குரு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு சுப விரயங்கள் ஏற்பட்டுட்டு தான் இருக்கும். குருவும் செவ்வாயும் சேர்ந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது இந்த யோகத்தை எல்லாம் ஏற்படுத்துவார். அதற்காக நீங்க செலவு செய்யற அமைப்பையும் ஏற்படுத்துவார். குரு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது சுப செலவுகள் தான் ஏற்படும், அசுப செலவுகள் ஏற்படாது. அதனால அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை.
தனுசு ராசிக்கு இந்த ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டிய ஒரு மாதமா அமையுது. ஏன்னா உங்களுக்கு சாதகமான கிரகங்கள் எல்லாமே ஆறு எட்டு இந்த ஸ்தானத்துல மறையுது. அதனால நீங்க மிகவும் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ஒரு மாதம். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.